பாஜகவோட கூட்டணியில இருக்கவங்களுக்கே வந்து வடக்கு தெற்குன்னு ஒரு பாரபட்சம் இருக்குன்னு சொல்லி கனிமொழி
பைத்தியக்காரத்தனம். கனிமொழிக்கு அரசியல் சட்டம் தெரியுமா, பட்ஜெட்னா என்ன தெரியுமா கேட்கிறேன் நான். ஏனென்றால் எந்த ஒரு மாநிலத்துக்கு ஏதாவது ஒரு விசேஷ திட்டம் இருந்தால் அந்த மாநிலத்தோட பேர் வரலாம். ஆனால் அந்த மாநிலத்தின் பேர் வரலைங்கிறனால ஒரு சென்ட்ரல் பட்ஜெட்டு ஒரு மாநிலத்துக்குன்னு பேச முடியுமா? இதை விட ஒரு சரியான வார்த்தையை பைத்தியக்காரத்தனம் வேற உண்டா? ஏனென்றால் இந்த பட்ஜெட் இன்னைக்கு என்ன, இந்த நம்ம மதுரையை சார்ந்த தமிழ பெண்மணி வீர தமிழச்சி திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடைசி பந்து சிக்ஸர் அடிச்சிருக்காங்க இன்னைக்கு. அதனால உங்களால தவிச்சு போய் நீங்க பார்லிமெண்ட்ல நடக்கிறத பார்க்கலாம். மக்களுக்கு ஏழு லட்சம் ரூபாய் வரைக்கும் வருமான வரி விலக்கு இருந்தது. ஏழு ஒரே ஸ்ட்ரோக்ல பன்னெண்டு லட்சம். இன்னைக்கு அரசு உத்தியோகஸ்தர்கள் சம்பளம் வாங்குறவங்க ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் எழுபத்தஞ்சாயிரமும் சேர்த்து பன்னெண்டு லட்சத்து எழுபத்தஞ்சாயிரம் வரை ஒரு நயா பைசா வரி இல்லை அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. நான் கேட்கிறேன், இந்த நாட்டில் இருக்கின்ற உங்களுக்கும் ஓட்டு போட்ட மக்களுக்கு சேர்த்தானே, அப்போ அதை கைதட்டி வரவேற்கிறது என்டிஏ எம்பிக்கள் மட்டும் பண்ணணுமா? நீ எல்லாம் என்னோ குரங்க சாக கொடுத்த ஆண்டின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உட்காந்துருக்கீங்க. இந்த இந்தி கூட்டணியா காங்கிரஸ் திமுக மக்கள் விரோதிகள், உங்களால you could not rejoice it. நான் கேட்கிறேன், இந்த பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் வரை கழிவு பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்களா இல்லையா? இருக்காங்க. அவன்லாம் தமிழன் இல்லையா? அவன்லாம் தமிழ் இல்லைன்னு சர்டிபிகேட் கொடுத்துருவீங்களா நீங்க? சரி, ஒரு கோடி இருபத்தேழு லட்சம் விவசாயிகளுக்கு நூறு மாவட்டங்களிலே அவர்களுக்கு விவசாயிகளுக்கு சலுகைகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரியா இந்த நாட்டில் தொண்ணூறு சதவீதம் தொழிற்சாலைகள் வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை கொடுக்கறது M S M E, micro and small medium industries. இந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரீஸ்க்கு சலுகை கொடுத்துருக்கே, அந்த எம்எஸ்எம்இ இண்டஸ்ட்ரி இருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? அதே மாதிரியா வந்து முப்பத்தி ஏழு விதமான விசேஷ நோய்களுக்கான மருந்துகளுக்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த மருந்து வாங்கி சாப்பிட்றவங்க தமிழன் இல்லையா? அவங்க தமிழ்நாட்டில் இல்லையா? என்ன பைத்தியக்காரத்தனம்! அதே உங்களுடைய பிரிவினைவாத சித்தாந்தம் ஈவேரா சொல்லி கொடுத்த ஆங்கிலேய அடிமைத்தனம். ஏன்னா நாற்பத்தி நாலுல ஈவேரா போட்ட தீர்மானம் அதுதான். வெள்ளையன் இந்தியாவை விட்டு வெளியேறக்கூடாது, அப்படியே வெளியேறுவதாக இருந்தால் லண்டனில் இருந்து கொண்டாவது சென்னை ராஜதானியை ஆள வேண்டும்னு தீர்மானம் போட்ட தேச துரோகிக்கு சிலை வைக்கின்ற கூட்டம் இந்த நாட்டு மக்களுக்கு நல்லது நினைக்குமா? திமுக நினைக்குமா? நினைக்காது. தேச துரோகிகள் இவர்கள், இந்த நாட்டை எதிர்த்தவர்கள், சுதந்திரத்தை எதிர்த்தவர்கள். அதனால அதுக்கு செலவச்சுட்டு இருக்கிற உங்க தேச விரோத கும்பல் இந்த மத்திய பட்ஜெட்டை பத்தி இப்படித்தான் பேசும், அறிவில்லாம தான் பேசுவாங்க.